ஒரு sad newsங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்த நேற்று ரீஸ்டாக்கான இந்த two sixty rupees neck piece stock out ஆயிருச்சுங்க. So நேற்று நைட்ல இருந்து நிறைய என்கொயரிஸ், பட் நான் எல்லாருக்குமே வெயிட் பண்ண சொல்லிட்டு இன்னைக்கு மார்னிங் வந்து ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். மார்னிங் இதுக்காகவே சீக்கிரமாக வந்துட்டேன்னா பாருங்களேன். பட் வந்து பீசஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, நிறைய சார்ட்ஸ் இருக்குது. அதனால இதை வந்து நான் இந்த வாரத்திலே ரீஸ்டாக் பண்ண போகிறேன். ஸோ யார் யாருக்கு வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவங்களோட கவுண்டை பொறுத்து தான் ரீஸ்டாக் பண்ணணுமா, எவ்வளோ பீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இருக்கு. ஸோ இதில் வந்து ரெண்டு டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டட் டைப்பில் இருக்கும் இயரிங்ஸு. இது வந்து தொங்குற மாடலாக இருக்கும். இதுலேயுமே வந்து ரெட் கலர் இருக்குது, இதில் வந்து க்ரீன் கலர் இருக்குது. ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்க்கு எயிட்டி ருபீஸ். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும், செயின் வந்து thirty five rupees extra. So இந்த பீஸ் யார் யாருக்கு வேணுமோ, ரெட் வேணுமா இல்லை க்ரீன் வேணுமா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கவுண்டை பொறுத்து தான் எவ்வளோ வந்து ரீஸ்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? இதோட விட்டுறாதீங்க, இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.